அலங்காரம் பண்ணி இப்ப மணி என்ன ஒன்பது மணிக்கு மேல ஆகுது. பன்னிரெண்டு மணி நேரம் அந்த குழந்தைங்க வந்து அலங்காரம் பண்ணி எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. நான் இங்க ஒத்துழைப்பு கொடுத்து இந்த குழந்தைங்களுடைய அலங்காரத்தை பாரு சொன்ன உடனே தெய்வானிக்கு தெய்வானி டயர்ட் ஆயிட்டாங்க. தெய்வானை தான் பச்சை, சிகப்பு தான் வள்ளி. வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய கடவுளை நமது செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி இங்க எழுந்தருளி இருக்கிறாரு. வள்ளி தெய்வானோட காட்சி கொடுக்கிறாரு. அவரை நடுவர்கள் அவர்களை பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மழை வருது. ஆறுமுக பெருமானை தொடர்ந்து ஆதிபராசக்தி வண்டியானது மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆதிபராசக்தி வண்டியானது மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நமது உலகத்திற்கெல்லாமே தாயாக விளங்குபவர் அன்னை ஆதிபராசக்தி. இன்று ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நம் அனைவருக்கும் அன்னை இங்கு அருள்பாலிக்க வருகை புரிந்துள்ளார்கள். ஆடி பராசக்தி ஆதி பராசக்தி வண்டியானது மேடையை நோக்கி வருகிறது. அந்த வண்டிக்கு பொதுமக்கள் கொஞ்சம் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.